ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் அர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே சக்தியுமே சாப்பிடாம இருக்கிறதுனால தான் நான் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜெயாவுமே ஒத்துக்கிறாங்க. அதனால வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரி சக்தியுமே வந்து நான் உங்களுக்காக சாப்பிட்றேம்மா, நீங்கள் எனக்காக தயவு செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்தியுமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஜெயாவுமே அவங்க மேலே இருக்க பாசத்தினால அந்த சாப்பாடையுமே எடுத்து சக்திக்காக ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு இருக்க பவானியுமே இருந்துக்கிட்டு, இருங்கம்மா உங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற ஜெயாக்குமே சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் சந்திரசேகருமே சாப்பிடாம இருக்காங்க. இதை கவனிச்ச சுந்தரமே இருந்துக்கிட்டு கரெக்டாக ட்ரிக்ஸா இந்த வீட்டில் பொன்னியை தவிர மீதி எல்லாருமே சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக சந்திரசேகருமே சாப்பிட்றதுக்காக வலியுறுத்திட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி பொன்னி சாப்பிடாம இருக்கா, அவ சாப்பிட்டாதான் சாப்பிடுவேன்னு சொல்லி அவர் சொல்றப்போ, இந்த மாதிரி பொன்னி சாப்பிட்டாதான் எல்லாரும் சாப்பிடுவீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீட்டில் வேற யாருமே சாப்பிட முடியாது, தயவு செஞ்சு நீங்க சாப்பிடுங்க, ஏற்கனவே உங்களுக்கு வயசாயிருக்கு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் பிபி சுகர் நிறைய பிரச்சனை இருக்கு, அதனால இப்படி நீங்களும் அடம்பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சந்திரசேகருமே சாப்பிட சொல்றாங்க. அதே நேரத்தில் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா பழைய மாதிரி திரும்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு பொன்னிக்குமே கொஞ்சம் நிம்மதியாகுது. தனக்காக இந்த மாதிரி யாருமே தியாகம் பண்ணாம அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அவங்களுமே டேரக்டா மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. அதே நேரம் சக்தியுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் பொண்ணு கிட்ட போய் கன்வின்ஸ் பண்ணலாம்னு சொல்லி போறாங்க. என்னை மன்னிச்சிரு பொன்னி, சொல்லப்போனா நீ சாப்பிடாம நான் சாப்பிட்டுருக்க கூடாது, அம்மாக்காக தான் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னியுமே இருந்துக்கிட்டு நீங்க யாருக்காக வேணாலும் சாப்பிடுங்க, அது எதுக்காக என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கறாங்க. அப்ப இந்த மாதிரி நான் மட்டும் தனியா சாப்பிட்டா கண்டிப்பா நீ வருத்தப்படுவல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே பொன்னி தான் மேல அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவருமே அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இப்போ பொன்னியுமே இருந்துக்கிட்டு நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய இடத்துல சப்போர்ட் பண்ணாம விட்டுட்டீங்க, சொல்லப்போனா என் மேல நீங்க தான் நம்பிக்கை வச்சிருப்பீங்க நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீங்க கூட என் மேல நம்பிக்கையே இல்லாம இருந்துட்டீங்க. அந்த விஷயத்துல நான் உங்கள்கிட்ட இருந்து நிறைய அனுபவிச்சுட்டேன், அதனால எப்பவுமே உங்களை நம்ப மாட்டேன், தயவு செஞ்சு நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சக்தியுமே மறுபடியுமே அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. அப்ப சக்தியுமே நான் இல்லை, நான் அந்த இடத்துல தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு, உன் மேல இருக்கிற அன்பை எனக்கு எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல, அதனாலதான் அந்த மாதிரி நான் தப்பா சொல்லிட்டேன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ண வராங்க. பட் இருந்தாலும் பொண்ணு கேட்கவே கூடாதுங்கிறதுனால தயவு செஞ்சு போங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு அடியே இந்த பக்கம் சக்தியுமே கீழே அமைச்சிடுறாங்க. அதே நேரத்துல சண்முகமும் சந்திரசேகரும் இருந்துகிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டா அங்க ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே ஒரு குடோன் ஒன்று வாடகைக்கு எடுக்கிறாங்க. வாடகைக்கு எடுத்தது மட்டும் இல்லாம ஏற்கனவே பொன்னியை பழி வாங்குறதுக்காக சுந்தர் கொண்டு வந்த அந்த ஆஃபீஸ் பார்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த பக்கம் சண்முகமும் சந்திரசேகரும் சேர்ந்துக்கிட்டு அந்த குடோனுக்கு கரெக்டாக வந்து ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா பொன்னிக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பொன்னி யார் டிஸ்டர்ப் பண்ணாலும் கண்டிப்பா நம்ம தான் களத்துல இறங்கி அவங்களுக்காக நம்ம போராடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவங்களுமே அந்த வாடகைக்கு எடுத்த அந்த குடோனுக்கு இங்க பொன்னியோட ஸ்டோர் ரூம்ல இருக்கிற எல்லா அந்த சேரு பெஞ்சு எல்லாத்தையுமே அந்த பக்கம் வண்டியில ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தை யதார்த்தமா அங்க வந்து சுந்தரமே இருந்துக்கிட்டு எதுக்காக ஐயா இதெல்லாம் மறுபடியும் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, ஐயா நாங்க எடுக்கலங்க ஐயா, இந்த மாதிரி வந்து ஐயா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் கை கட்டுறாங்க. அப்போ டேரக்டா சுந்தரமே ரொம்ப கோபத்தோட சந்திரசேகர்கிட்ட வந்து எதுக்காக மாமா இதெல்லாம் அங்கே எடுக்க எடுக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ சந்திரசேகரமே இருந்துக்கிட்டு இல்ல மாப்பிள்ள, அது ஆல்ரெடி பழைய பொருள் தானே, அதை நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த பக்கம் வந்து எதுக்காக மாமா நான் இப்படி எடுத்து வச்சேங்கிறதுக்காக நீங்க அதெல்லாம் தூக்கி வெளியில போட போறீங்களா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
அப்போ பவானியுமே இந்த பக்கம் சுந்தருக்கு சப்போர்ட் பண்ணி ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்போ சண்முகம் பக்கத்துல இருந்துட்டு நாங்கள் ஒன்றும் சும்மாலாம் வைக்கல, ஆல்ரெடி ஆஃபீஸ் பக்கத்துல ஒரு சின்னதாக ஒரு குடோன் ஒன்று வாடகைக்கு எடுத்திருக்கோம், அந்த குடோனில் தான் கொண்டு போய் வைக்கிறோம். ஏன்னா கரெக்டாக ஆஃபீஸோட ரெனோவேட் ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பக்கத்துல இருந்தே உடனே மாற்றிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதம் வாடகை தானே போக போகுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சமாளிச்சு முடிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க ஜெயாமே ரொம்பவே டென்ஷனாக ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனால் எங்கள் பொன்னிக்காக இன்னுமே நம்மளோட கணவர் சந்திரசேகரும் நம்மளோட பையன் சண்முகமும் இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே சுந்தரம் பிரீத்தியும் தனியாக மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சுந்தரமே இருந்துக்கிட்டு எதுக்காக பிரீத்தி இன்னுமே நீ அமைதியாக இருக்க, சொல்லப்போனால் உனக்காக தானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நான் என்ன பண்ணாலும் அதுக்கு எனக்கு ஆப்போசிட்டாகவே இந்த மாதிரி வந்து விளைவுகள் வந்துட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் தான் சந்திரசேகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரசேகரையும் சண்முகத்தையும் பற்றி பிரீத்தியும் சுந்தரம் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த பக்கம் சந்திரசேகர் சண்முகம் சேர்ந்துட்டு இதுக்கு மேலே பொன்னிக்கு நாம தான் ஹெல்ப் பண்ணணும், சொல்லப்போனால் அவங்க மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத பொன்னி நிரூபிக்கிறதுக்காக அவங்களுக்கு தேவையான ஆதாரங்களை திரட்ட வேண்டியது நம்மளோட கடமை, அதை நம்ம டைரக்டாக பண்ணால் கண்டிப்பாக பொண்ணு ஏற்றுக்க மாட்டா, எனக்கு ஒன்று படுது அப்படின்னு சொல்லி சந்திரசேகருமே இங்கே சண்முகத்திட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்போ என்னதான் சொல்ல வராருன்னு பார்த்தா இந்த பக்கம் பழைய மாதிரி நான் மறுபடியுமே கார்த்தி கூப்பிடலான் இருக்கேன். சொல்லப்போனால் கார்த்தி இங்கே வந்தான் அப்படின்னா கண்டிப்பாக பொண்ணுக்கு தேவையான ஹெல்ப்பை பொன்னிக்கு கூட இருந்து அவளால் பண்ண முடியும். பொன்னியோட கணக்குப்படி நம்ம பொன்னிக்கு ஆபத்து வரும்போது கூட ஹெல்ப் பண்ணாததுனால அவளுக்கு நம்ம ஒரு துரோகம் பண்ணவங்களா தான் தெரியும். ஆனால் கார்த்தி வந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்களே அனுமதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்கே சக்தியுமே இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல, பொன்னி ரொம்பவே தன்னால் ஹர்ட் ஆயிட்டாங்க, நமக்கு என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, சொல்லப்போனால் என்ன ஒதுக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி லைட்டாக கண் கலங்க ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் கார்த்தியோட ஞாபகமும் அவருக்கு வருது. சரி பேசாம இந்த விஷயத்தை பற்றி நம்ம கார்த்திகிட்ட பேசலாம், கார்த்தி நமக்கு ஹெல்ப் பண்ணா கண்டிப்பா எல்லாம் நமக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே டேரெக்டாக கால் பண்ணி இந்த பக்கம் கார்த்திகிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ கார்த்தியுமே இருந்துக்கிட்டு என்னடா இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சக்தியை பிடிச்சி சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் தயவு செஞ்சு இங்க வாடா, இந்த வீட்டுக்கு வந்து நீ என்னையும் பொண்ணையும் சேர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கேட்குறாரு. இதை கேட்டவொன்னே கார்த்திக்குமே இருந்துக்கிட்டு சரி சரி ஆல்ரெடி எனக்கு ஒரு ஜாப் கார்டு வந்திருக்கு, சொல்லப்போனால் உங்கள் வீட்டை தேடி தான் நான் வரப்போகிறேன், நீ இப்போ சொன்னதுனால ஒரே டைம்ல ரெண்டு வேலையும் முடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்கிருந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் இங்கே சக்தி கால் பண்றதுக்கு முன்னாடி சந்திரசேகரமும் சண்முகமும் கால் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் பத்தி பேசி நீ இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த பிரச்சனையை பத்தி இந்த சக்தி தான் ஓப்பனா பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் சரி இந்த பிரச்சனையை சால்வ் பண்றது நம்மளோட கடமை, நம்ம ஊருக்கு போறதுக்கு இன்னும் 2 மாசம் இருக்கு, அதுக்குள்ள இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டு தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியுமே அங்கிருந்து கிளம்பி வராரு. எப்பவும் போல கேஷுவலாக தன்னோட பேக்கெல்லாம் எடுத்துட்டு ஹாலுக்குள்ள வந்த கார்த்தியுமே வந்து ஜெயாவை பார்த்து என்ன ஜெயா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விளையாட்டுத்தனமா எல்லார்ட்டையுமே காமெடி பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ பொண்ணியுமே அந்த விஷயத்த எல்லாத்தையுமே கார்த்தி தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அங்கே இருக்கிற படிக்கட்டுக்கிட்ட வந்து நின்று அவரையுமே பார்த்துட்டு இருக்காங்க. பொண்ணு எல்லார்ட்டையுமே சகஜமாக பழகுற மாதிரி என்ன பொண்ணு எங்கே இருக்கீங்க, சரி ஓகே நல்லா ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல கேஷுவலாக பொண்ணுக்கிட்டேயுமே பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி பொண்ணுக்கிட்ட போய் கார்த்தி பேசுறதை பார்த்த உடனே எங்க பவானியுமே இருந்துக்கிட்டு எதுக்குடா அவகிட்ட போய் பேசுற, இந்த வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுக்கு கார்த்தி இருந்துக்கிட்டு எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், அது மட்டும் இல்லாமல் எனக்கு எல்லாரும் பொது தான், எனக்கு பொன்னியை பற்றி நல்லா தெரியும், அவங்க எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்ட்டு, அதனால கவலைப்படாதீங்க, நான் எல்லாருக்கிட்டையும் சகஜமாக தான் பழகுவேன், உங்களை மாதிரிலாம் நான் பொண்ணு யோசிக்க மாட்டேன், நான் கொஞ்ச நாள் பொண்ணு கூட பழகுனாலும் எனக்கு பொண்ணியோட உண்மையான மனசு என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பொன்னிக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காரு. அப்போ ஜெயாவுமே பேச வரும்போது, ஜெயா இதெல்லாம் ஒரு மேட்ரா, இதை பற்றி நீ ரொம்ப பேசுற, சும்மா இரு நீ அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவுமே பேச விடாம நிறுத்திடுறாங்க. இந்த பக்கம் கார்த்தியோட பேச்சை யாருமே வந்து கேட்க முடியல. சொல்லப்போனா அவர் பேச ஆரம்பிச்ச உடனே வேற வழி இல்லாமல் எல்லாருமே சைலண்ட் ஆயிடுறாங்க. அப்பதான் சந்திரசேகருக்குமே புரியுது, சொல்லப்போனா நம்ம சொல்றதை விட இந்த பக்கம் கார்த்தி பேசினா அப்படின்னா இந்த வீட்டில் ஒரு பயங்கரமான பவர் இருக்கு, கண்டிப்பா அவனால பொன்னிக்கு தேவையான விஷயத்த ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி கார்த்தியுமே தனியாக கூப்பிட்டு இங்க சண்முகமும் சந்திரசேகரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு, இதுதான் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்க்கணும். முதல்ல இந்த வீட்டில் இருக்கிற பிரீத்தி எதுக்காக இந்த வீட்டில் இருக்கா, சொல்லப்போனா அவ உண்மைதான் சொல்லிக்கிட்டு இருக்காளா இல்லை வேற ஏதோ ஒரு காரணத்தோட தான் இந்த வீட்டில் இருக்காளா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது ஒன்று முக்கியமான விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயம், பிரீத்தியோட கல்யாணம் நின்னதுக்கு காரணம் யார் அப்படின்னு தெரியணும். சொல்லப்போனால் இந்த வீடியோ ஃபுட்டேஜில் பொன்னி தான் அந்த கல்யாணத்தை நிறுத்தாங்கிறது ஆதாரம் இருக்கு. ஆனால் பொன்னி அடிச்சு சொல்றாங்க, அவங்கள கண்டிப்பா வந்து நான் கூப்பிட்டு பேசல, சுந்தர், மூர்த்தி, உஷா இவங்க 3 பேர் தான் கூட்டிட்டு வந்து என்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி இது அவங்களோட சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அதனால எது உண்மை எது பொய்ன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நமக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட நம்மளோட எதிரி இருக்கான், அதனால எங்களால் வந்து யாரையுமே பிரிச்சு பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அப்படி பார்த்தாலும் அது எங்களுக்கு தான் பிரச்சனை ஆயிடும். ஆனால் உனக்கு எல்லாமே வந்து கண்டுபிடிக்க தெரியும், அதனால தயவு செஞ்சு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணி எப்படியாவது இந்த வீட்டோட பிரச்சனையை தீர்த்து வை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரம் இன்னொரு பக்கம் இங்க பிரீத்தியும் சுந்தர் கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த கார்த்தியை பத்தி நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. சொல்லப்போனா முத முதல்ல இந்த கார்த்தி வீட்டுக்குள்ள வந்ததுக்கான காரணமே சக்தியும் பொன்னியும் ஒன்னா சேர்க்கறதுக்காக தான். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் கொடைக்கானல் பிளான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானலை வச்சு என்னென்னமோ நடந்துச்சு. அந்த விஷயங்கள்லாம் என்னால் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. பட் இருந்தாலும் இதுக்கெல்லாம் காரணம் அந்த கார்த்தி தான். அதனால கார்த்தியை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும், அவன் விஷயத்துல நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரீத்தியுமே இந்த பக்கம் சுந்தர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சுந்தருக்குமே புரிய வருது, ஓ அதனாலதான் இந்த பக்கம் சக்திக்கு பொண்ணுக்கு இடையில இந்த அளவுக்கு லவ் ஆயிருச்சா, இவன் இடையில வந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு, இவன் இல்லை அப்படின்னா இன்னுமே பழைய மாதிரி தான் பொன்னியும் சக்தியும் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் வந்து சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரீத்தி, நான் பாத்துக்கிறேன், கார்த்தியை கரெக்டாக கவனிச்சு அவனை எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்கிறத நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, அதே மாதிரி நீ உன்னோட உரிமையை விட்டு கொடுக்காத, எப்படியாவது ஜெயாத்த கிட்ட பேசி மறுபடியுமே உனக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடக்கிறத பத்தி பேச ஆரம்பி, சொல்லப்போனால் சரியான டைமிங் வரும்போது நீ அந்த விஷயத்த பேசு அப்படின்னு சொல்லி சுந்தரமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் இங்கே ரெண்டு பக்கம் ரெண்டு விதமான பீப்புள் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பொன்னியோட உண்மையை வந்து நிரூபிச்சு அவங்கள மறுபடியுமே இந்த இடத்துல வாழ வைக்கணுங்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல மீட் பண்ணலாம்.